மூக்குத்தி அம்மனாக மாறிய லட்சுமி பிரியா. என்னது மூக்குத்தி அம்மனா? ஒருவேளை நம்ம சுந்தர்சி இயக்கத்தில் மூக்குத்தி அம்மன் பார்ட் 2ல நம்ம லட்சுமி பிரியா நடிக்கிறாங்களான்னு சொல்லி நீங்கள் டவுட் பண்ணலாம். நம்ம எல்பிக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சாலும் சந்தோஷமாக தான் இருக்கும். பட் இது வந்து அது இல்லை. ஸோ இவங்க வந்து மகா சிவராத்திரி வந்து நேற்று நடந்தது இல்லையா? ஸோ மகா சிவராத்திரியை முன்னிட்டு எல்பி வந்து அந்த பார்வதி கெட்டப்பில் ஒரு ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்காக தான் அந்த மூக்குத்தி, சாரி, மற்ற ஜுவல்ஸ் எல்லாம் அணிஞ்சு ஒரு பார்வதி அம்மனா வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த லுக்கில் பாருங்க, பார்க்கும்போது வந்து அச்சசல் நம்ம அம்மனாவே வந்து நம்ம எல்பி வந்து மாறிட்டாங்கன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு டிவோஷ்னலாக பார்க்கவே வந்து ஒரு மங்களகரமாக ஒரு தெய்வீகமாக இருக்குது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அண்ட் இந்த லுக்கை பாருங்கள், நீங்கள் பார்க்கும்போது லைட்டாக வந்து இந்த அம்மன் படத்தில், அம்மன் படங்கிறன கண்ணாத்தாள் படத்தில் வந்து ஒரு ஹீரோயின் வருவாங்கல்ல, அதெல்லாம் அவங்க வந்து அம்மனாக இருப்பாங்கல்ல. ஸோ அந்த அம்மனாக இருக்கிற அந்த அவங்களோட பேசும் இவங்களோட பேசும் வந்து நம்ம காவேரியோட பேசும் வந்து சேம் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ அம்மன் கெட்டப்பில் எல்பி எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சிருங்க.